வணக்கம். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த செப்டம்பர் மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் துலாம் ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். துலாம் ராசிக்குட்பட்ட மூன்று நட்சத்திரங்கள் இந்த மாதம் பல்வேறு ஆற்றல்களை வெளிப்படுத்துகின்றன. முதலில் சித்திரை நட்சத்திரத்தின் மூன்றாம் மற்றும் நான்காம் பாதங்கள் கலை மற்றும் அழகுணர்வில் சிறப்பான நேரத்தை அளிக்கின்றன. இந்த பாதங்களில் பிறந்தவர்களுக்கு படைப்பாற்றலும் தொழில்நுட்ப திறமைகளும் மேம்படும். அடுத்து சுவாதி நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும் சுதந்திரமான சிந்தனையை ஊக்குவிக்கின்றன. முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் புதிய கருத்துக்களில் ஈடுபாடு காண்பர். இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் பொருளாதார விஷயங்களில் புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்துவர். மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் தொடர்பாடல் துறையில் சிறப்பிடம் பெறுவர். நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் ஆன்மீக தேடலில் ஈடுபாடு கொள்வர். இதேபோல் விசாகம் நட்சத்திரத்தின் முதல் மூன்று பாதங்கள் இலக்கு நிர்ணயத்தில் தெளிவை அளிக்கின்றன. முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் தலைமைத்துவ குணங்களை வளர்த்துக் கொள்வர். இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் குடும்ப நலனில் அக்கறை காட்டுவர். மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் கல்வி மற்றும் ஞானத்தில் முன்னேற்றம் காண்பர். இந்த மாதம் பல முக்கியமான கிரக மாற்றங்கள் நடைபெறுகின்றன. முதலில் சூரிய பகவான் செப்டம்பர் பதினேழாம் தேதி அன்று சிம்ம ராசியில் இருந்து கன்னி ராசிக்கு நகர்கிறார். இது உங்கள் பதினொன்றாம் வீட்டில் இருந்து பன்னிரண்டாம் வீட்டிற்கான மாற்றமாகும். இதற்கு முன் செப்டம்பர் பதினாறாம் தேதி அன்று புதன் பகவானும் இதேபோன்ற நகர்வை அனுபவிக்கிறார். அடுத்து சுக்கிர பகவான் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அன்று கடக ராசியில் இருந்து சிம்ம ராசிக்கு செல்கிறார். இது பத்தாம் வீட்டில் இருந்து பதினொன்றாம் வீட்டிற்கான மாற்றமாகும். செவ்வாய் பகவான் செப்டம்பர் பதினான்காம் தேதி அன்று கன்னி ராசியில் இருந்து துலாம் ராசிக்கு வருகிறார். இது பன்னிரண்டாம் வீட்டில் இருந்து முதல் வீட்டிற்கான முக்கியமான நகர்வாகும். மேலும் குரு பகவான் மிதுன ராசியில் ஒன்பதாம் வீட்டில் நிலையாக இருக்கிறார். சனி பகவான் மீன ராசியில் ஆறாம் வீட்டில் வக்ர நிலையில் அமர்ந்திருக்கிறார். ராகு பகவான் கும்ப ராசியில் ஐந்தாம் வீட்டில் வக்ர கதியில் செல்கிறார். இதேபோல் கேது பகவான் சிம்ம ராசியில் பதினொன்றாம் வீட்டில் வக்ர நிலையில் இருக்கிறார். தொழில்துறையில் இந்த மாதம் கலவையான அனுபவங்கள் காத்திருக்கின்றன.
மாத முதல் பகுதியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான் பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்து லாப வாய்ப்புகளை அதிகரிக்கிறார்கள். கேது பகவான் அவர்களுடன் இணைந்து அறிவுசார் செயல்பாடுகளில் புதுமையான அணுகுமுறைகளை ஊக்குவிக்கிறார். சுக்கிர பகவான் மாத முதல் பகுதியில் பத்தாம் வீட்டில் இருந்து தொழில்முறை உறவுகளில் நிலைத்தன்மையை அளிக்கிறார். பதினைந்தாம் தேதிக்குப் பிறகு அவர் பதினொன்றாம் வீட்டிற்கு மாறும்போது வருமான வாய்ப்புகள் மேம்படுகின்றன. படைப்பாற்றல் மற்றும் கலைத்துறை சார்ந்த வேலைகளில் வெற்றி சாத்தியம். செவ்வாய் பகவான் பதினான்காம் தேதிக்குப் பிறகு முதல் வீட்டிற்கு வருவது சுய முயற்சிகளில் ஆற்றலை அதிகரிக்கிறது. புதிய திட்டங்கள் தொடங்குவதற்கு உகந்த நேரமாகும். ஆனால் அவசர முடிவுகளை தவிர்த்து யோசித்து செயல்படுவது நன்மை பயக்கும். குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருப்பது தொழில் சார்ந்த கல்வி மற்றும் பயிற்சிகளுக்கு சாதகமாகும். வெளிநாட்டு தொடர்புகள் வளர வாய்ப்பு இருக்கிறது. சனி பகவான் வக்ர நிலையில் ஆறாம் வீட்டில் இருப்பது போட்டியில் மெதுவான முன்னேற்றத்தை குறிக்கிறது. உடல் நலத்தில் இந்த மாதம் கவனமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. செவ்வாய் பகவான் முதல் வீட்டிற்கு வருவது ஆற்றல் மட்டத்தை அதிகரிக்கும் அதே நேரத்தில் அதிகப்படியான செயல்பாட்டினால் ஏற்படும் களைப்பையும் குறிக்கிறது. உடற்பயிற்சி மற்றும் யோகா பயிற்சிகளில் ஈடுபடுவது பயனளிக்கும். சனி பகவான் வக்ர நிலையில் ஆறாம் வீட்டில் இருப்பது நாள்பட்ட நோய்களில் மெதுவான மீட்சியை குறிக்கிறது. மருத்துவ ஆலோசனைகளை தொடர்ந்து பின்பற்றுவது அவசியம். செரிமான சிக்கல்கள் மற்றும் மூட்டு வலிகளில் கூடுதல் கவனம் தேவை. மன அமைதிக்கு குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருப்பது நம்பிக்கையூட்டுகிறது. ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபடுவது மன அழுத்தத்தை குறைக்கும். தியானம் மற்றும் மூச்சு பயிற்சிகள் மனநிலையை மேம்படுத்தும். ராகு பகவான் ஐந்தாம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பது உணவு பழக்க வழக்கங்களில் மாற்றங்களை குறிக்கிறது. சுத்தமான மற்றும் சத்தான உணவை உட்கொள்வது பயனளிக்கும். தண்ணீர் அதிகமாக குடிப்பது உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற உதவும். முந்தைய பகுப்பாய்வில் கண்ட கிரக இயக்கங்கள் உறவுகளில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை உருவாக்குகின்றன. சுக்கிர பகவான் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அன்று பத்தாம் வீட்டில் இருந்து பதினொன்றாம் வீட்டிற்கு மாறுவது சமூக வலைப்பின்னல்களில் புதிய நட்பு உறவுகளை கொண்டு வருகிறது. திருமண வாழ்க்கையில் இருப்போருக்கு இக்காலம் வாழ்க்கை துணையின் சமூக மரியாதையும் அந்தஸ்தும் உயர்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். செவ்வாய் பகவான் முதல் வீட்டிற்கு வருவது தனிப்பட்ட ஆகர்ஷணத்தை அதிகரிக்கிறது. ஆனால் இது உணர்ச்சிவசப்படுத்தும் மனப்போக்கையும் ஏற்படுத்தக்கூடும். குடும்ப விவாதங்களில் பொறுமையுடன் நடந்து அவசர வார்த்தைகளை தவிர்ப்பது நீண்டகால பிரச்சினைகளை தடுக்கும். குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருப்பது மதுரமான பேச்சு மற்றும் அறிவுபூர்வமான உரையாடல்களுக்கு உதவுகிறது.
குழந்தைகளுடனான உறவில் மேம்பாடு காணப்படும். கல்வி விஷயங்களில் குடும்பத்தின் ஆதரவு கிடைக்கும். ராகு பகவான் ஐந்தாம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பது காதல் விஷயங்களில் கவனமாக இருக்க அறிவுறுத்துகிறது. பிரிவினை மற்றும் மீண்டும் இணைதல் போன்ற நிலைமைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. நீண்டகால இலக்குகளை அடைவதற்கான திட்டமிடல் இந்த மாதம் முக்கிய கவனம் பெற வேண்டும். குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் நிலையாக இருப்பது ஞானம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சியின் மூலம் வாழ்க்கை நோக்கத்தை தெளிவுபடுத்துகிறது. உயர்கல்வி, ஆராய்ச்சி மற்றும் தத்துவ அறிவில் ஈடுபாடு கொள்வது பயனளிக்கும். சூரிய பகவான் பன்னிரண்டாம் வீட்டிற்கு மாறுவது வெளிநாட்டு தொடர்புகள் மற்றும் ஏற்றுமதி இறக்குமதி வணிகத்தில் வாய்ப்புகளை அறிவுறுத்துகிறது. மறைந்திருக்கும் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நேரமாகவும் இது அமைகிறது. ஆன்மீக பயணம் மற்றும் தீர்த்த யாத்திரைகளில் ஈடுபாடு கொள்ளலாம். சனி பகவான் வக்ர நிலையில் ஆறாம் வீட்டில் அமர்ந்திருப்பது கடந்த கால பிழைகளை சரி செய்வதற்கான வாய்ப்பை அளிக்கிறது. சட்ட விஷயங்கள், கடன் தொடர்பான பிரச்சினைகள், போட்டியாளர்களுடனான மோதல்கள் போன்றவற்றில் மெதுவான ஆனால் நிலையான முன்னேற்றம் எதிர்பார்க்கலாம். புதன் பகவான் பன்னிரண்டாம் வீட்டிற்கு மாறுவது மறைமுக வருமானம் மற்றும் பின்னணி ஆதரவுகளை குறிக்கிறது. ஆராய்ச்சி, எழுத்து, மொழிபெயர்ப்பு போன்ற துறைகளில் வாய்ப்புகள் உருவாகும். சமூக வட்டத்தில் உங்கள் இடத்தை வலுப்படுத்துவதற்கான சிறந்த காலமாக இந்த மாதம் அமைகிறது. கேது பகவான் பதினொன்றாம் வீட்டில் இருப்பது நண்பர்கள் வட்டத்தில் ஆன்மீக மற்றும் அறிவுசார் விவாதங்களுக்கு வழிவகுக்கிறது. பாரம்பரிய மதிப்புகளை நவீன சிந்தனையுடன் இணைக்கும் பணிகளில் ஈடுபாடு கொள்வது பயனளிக்கும். சுக்ர பகவான் பதினொன்றாம் வீட்டிற்கு வருவது கலை மற்றும் கலாச்சார நிகழ்வுகளில் பங்கேற்பதற்கு ஊக்கமளிக்கிறது. சமூக நல்லுறவு திட்டங்கள், தொண்டு நிறுவனங்கள், கலை மற்றும் இலக்கிய சங்கங்களில் செயலில் பங்கு கொள்வது அங்கீகாரம் பெற உதவும். மாத இரண்டாம் பாதியில் செவ்வாய் பகவான் முதல் வீட்டில் இருப்பது தலைமைத்துவ பண்புகளை வெளிப்படுத்த வாய்ப்பு அளிக்கிறது. குழு நடவடிக்கைகளில் முன்னின்று செயல்படுவது எதிர்கால வாய்ப்புகளுக்கு அடித்தளம் அமைக்கும். ஆனால் ஆதிக்கம் செலுத்தும் பண்பை கட்டுப்படுத்துவது அவசியம். ராகு பகவான் ஐந்தாம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பது உங்களின் சமூகத்துடனான தொடர்புகளில் புதுமையான அணுகுமுறைகளை ஊக்குவிக்கிறது. தொழில்நுட்பம் மற்றும் சமூக ஊடக தளங்களை பயன்படுத்தி நீங்கள் விரிந்த வட்டாரத்தை எளிதில் சென்றடையலாம். ஆனால் வதந்தி மற்றும் தவறான செய்திகளில் இருந்து விலகி இருப்பது அறிவுடைமையாகும்.
இந்த மாதத்தின் கிரக அமைப்புகள் ஆன்மீக பயணத்தில் ஆழமான அனுபவங்களுக்கு வழிவகுக்கின்றன. குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் நிலையாக அமர்ந்திருப்பது தர்ம நெறிகளில் உறுதியான நம்பிக்கையை வளர்க்கிறது. உண்மையான ஞானத்தை அடைவதில் ஆழ்ந்த விருப்பம் பெருகும். குரு மந்திரம், விஷ்ணு சகஸ்ரநாமம் போன்ற புனித உச்சரிப்புகளில் ஈடுபடுவது மன அமைதியை அதிகரிக்கும். சனி பகவான் வக்ர நிலையில் ஆறாம் வீட்டில் இருப்பது கடந்த கால பாவங்களை போக்கும் வாய்ப்பை அளிக்கிறது. சனீஸ்வர மந்திரம் மற்றும் ஹனுமான் சாலீசா போன்ற சக்தி வாய்ந்த மந்திரங்களை பிரதோஷ காலங்களில் ஜபிப்பது சிறப்பான பலன்களை அளிக்கும். சிவ வழிபாட்டில் தீவிர ஈடுபாடு கொள்வது அனுகூலமாகும். ராகு பகவான் ஐந்தாம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பது ஆன்மீக அறிவில் புதுமையான பார்வைகளை தருகிறது. இந்த காலத்தில் விநாயக வழிபாடு மற்றும் சக்தி தெய்வங்களின் அருள் மீது ஈர்ப்பு அதிகரிக்கும். கேது பகவான் பதினொன்றாம் வீட்டில் இருப்பது ஆன்மீக நண்பர்களுடனான தொடர்புகளை வலுப்படுத்தி பகிர்ந்த வழிபாட்டு அனுபவங்களை ஊக்குவிக்கும். தியானம் மற்றும் பிராணயாமம் போன்ற யோக பயிற்சிகளில் தொடர்ச்சியான ஈடுபாடு உள்ளார்ந்த சாந்தியை அதிகரிக்கும். விரதங்கள் மற்றும் உபவாசங்களை பின்பற்றுவது உடல் மற்றும் மன தூய்மையை மேம்படுத்தும். ஆன்மீக நூல்களை படிப்பதும் வேதக் கல்வியில் ஈடுபடுவதும் ஞான வளர்ச்சிக்கு உதவும். செப்டம்பர் ஏழாம் தேதி அன்று ஆவணி மாத முழுமதி நிகழ்கிறது. இந்த புண்ணிய நாளில் இறைவனை நினைவு கூர்தல், ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற பாரம்பரிய ஆன்மீக செயல்களில் விரும்பினால் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். செப்டம்பர் இருபத்தொன்றாம் தேதி அன்று புரட்டாசி அமாவாசை நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கான இந்த மாத சிறப்பு பரிகாரங்கள் மிகுந்த பலனை அளிக்கும். வெள்ளிக்கிழமைகளில் துர்கா அம்மன் வழிபாடு செய்து குங்குமம் சாத்தி வெள்ளை மலர் அர்ப்பணம் செய்வது சுக்கிர பகவானின் அருளைப் பெற உதவும். பெண்களுக்கு தானம் செய்வதும் பெண்கள் நலன் தொண்டு நிறுவனங்களுக்கு உதவுவதும் சிறப்பான நன்மைகளை வழங்கும். செவ்வாய் பகவானின் அருளைப் பெற செவ்வாய்க்கிழமைகளில் ஹனுமான் வழிபாடு செய்வது உகந்தது. சிவப்பு பொருள்களை தானமாக வழங்குவது, சிவந்த வஸ்திரம் அணிவது, செஞ்சந்தனம் பூசுவது ஆகியவை ஆற்றலை அதிகரிக்கும். ஆஞ்சநேயர் மந்திரத்தை தினமும் ஒன்பது முறை ஜபிப்பது உடல் மற்றும் மன வலிமையை வலுப்படுத்தும். ஒன்பதாம் வீட்டில் குரு பகவான் அமர்ந்திருப்பதால் வியாழக்கிழமைகளில் குரு மந்திர ஜபம் அல்லது விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வது சிறப்பு.
அன்னதானம் செய்வதும், ஆசிரியர்கள் மற்றும் மூத்தோருக்கு உதவுவதும், வேத பாடசாலைகளுக்கு பங்களிப்பதும் தர்ம பலனையும் ஆன்மீக அதிர்ஷ்டத்தையும் வலுப்படுத்தும். சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் சனிக்கிழமைகளில் தீப ஏற்றி வழிபடுவது, எள் எண்ணெய் தானம், கருப்பு எள் அல்லது இரும்பு பொருள்கள் தானம் செய்வது பயனளிக்கும். நீல நிற உடைகள் அணிவதும் நீலகிரி மலர்கள் அர்ப்பணிப்பதும் நன்மை தரும். உதவி தேவைப்படுவோருக்கு அன்னதானம் செய்வது சனி பகவானின் பரிபூரண அருளும் கருணையும் பெறச் செய்கிறது. ராகு பகவானின் அருளை பெற சனிக்கிழமைகளில் அல்லது ராகு காலத்தில் பக்தியுடன் சிவபெருமான் அல்லது துர்கா அம்மனை வழிபடுவது சிறப்பு. காகங்களுக்கு சமைத்த சாதத்தில் கருப்பு எள் கலந்து வழங்குவது, கருப்பு வஸ்திரம் அல்லது உளுந்து தானம் செய்வது ராகு தோஷங்களை குறைக்கும். விருப்பமுள்ளவர்கள் ராகு பீஜ மந்திரம் ஜபத்தை தினமும் நூற்று எட்டு முறை செய்வதும் நன்மை தரும். கேது பகவானின் அருளை பெற செவ்வாய்க்கிழமைகளில் அல்லது கிருத்திகை நட்சத்திர நாளில் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியை பக்தியுடன் வழிபடுவது சிறப்பு. தேவையுள்ள நாய்களுக்கு உணவு வழங்குவது, வெள்ளை வஸ்திரம் அல்லது இலகு நிற உடைகள் தானம் செய்வது கேது தோஷங்களை குறைத்து ஆன்மீக முன்னேற்றத்தை வலுப்படுத்தும். விருப்பமுள்ளவர்கள் கேது பீஜ மந்திரத்தை தினமும் ஜபிப்பதும் நன்மை தரும். பொது பரிகாரங்களில் தினமும் அருணோதய நேரத்தில் சூரியனை வணங்கி நீர் அர்ப்பணம் செய்வது முக்கியமானது. துளசி செடிக்கு நீர் ஊற்றுவது, பசு மாடுகளுக்கு பசுந்தீவனம் வழங்குவது, பறவைகளுக்கு நீர் வைப்பது போன்ற இயற்கை சேவைகள் கிரக தோஷங்களை நீக்குகின்றன. விருப்பமுள்ளவர்கள் ஆதித்ய ஹிருதயம் அல்லது சூரிய நமஸ்காரம் செய்வதும் சிறப்பான பலன்களை அளிக்கும். செப்டம்பர் மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு பல்வேறு அனுபவங்களை கொண்டு வருகிறது. மாத முதல் பகுதியில் கிடைக்கும் நன்மைகள் இரண்டாம் பகுதியில் சவால்களுடன் கலந்து வருகின்றன. செவ்வாய் பகவான் முதல் வீட்டிற்கு வருவது புதிய தொடக்கங்களுக்கு வழிவகுக்கிறது. ஆனால் பொறுமையுடன் செயல்படுவது அவசியம். தொழில்துறையில் படிப்படியான முன்னேற்றம், குடும்ப உறவுகளில் நிலைத்தன்மை, ஆரோக்கியத்தில் கவனமான அணுகுமுறை தேவை. ஆன்மீக வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் ஏராளமாக கிடைக்கின்றன. சமூக அங்கீகாரம் மற்றும் நட்பு உறவுகளில் மேம்பாடு எதிர்பார்க்கலாம். நீண்ட கால திட்டமிடல், ஆன்மீக நடவடிக்கைகள், உறவுகளில் பரிவு, உடல் நலத்தில் கவனம் ஆகியவற்றின் மூலம் இந்த மாதத்தின் சாத்தியங்களை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். கிரகங்களின் ஆதரவுடன் உங்கள் முயற்சிகள் வெற்றிகரமான பலன்களை அளிக்கும். இந்த பகுப்பாய்வு பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் வழங்கப்படும் பொது பலனாகும். தனிநபர் ஜாதக அமைப்பினை பொறுத்து பலன்களில் சில வேறுபாடுகள் இருக்க வாய்ப்பு உள்ளது.
கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.